ஹலோ கோடர்ஸ், இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் நிறையா பேருக்கு இருக்க ஒரு காமனான டவுட்டை தான் பார்க்க போகிறோம். அதாவது மெடிக்கல் கோடிங் சர்டிஃபிகேஷன் இல்லாமையே நம்ம மெடிக்கல் கோடராக வேலை செய்ய முடியுமா அப்படிங்கிறது தான். உங்களோட job location, type of employment, experience level, இந்த மூணு ஃபேக்டர் தான் உங்களுக்கு சர்டிஃபிகேஷன் தேவையா இல்லையாங்கிறத டிசைட் பண்ணுற ஃபேக்டர்ஸ். பெரிய இன்சூரன்ஸ் கம்பெனி, அதுக்கப்புறம் I T companies, U S U S A based கம்பெனிஸ்லாம் பார்த்திங்கன்னா சர்டிஃபைடு மெடிக்கல் கோடர்ஸ் தான் வந்து ஹையர் பண்ணுவாங்க. பட் சின்ன கம்பெனி, ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ்லாம் பார்த்திங்கன்னா ஈவன் தோ உங்களுக்கு சர்டிஃபிகேஷன் இல்லைனாலும் நல்ல ஸ்ட்ராங் நாலேஜ் இருக்குது கோடிங் பற்றி, எக்ஸ்பீரியன்ஸ் லெவல் நல்லா இருக்குது அப்படின்னா அவங்க ஹையர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்ட்ரி லெவல் ஜாப்ஸ் லைக் வந்து பார்த்திங்கன்னா data entry jobs, administrative roles, அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேஷன் தேவை கிடையாது. அதுக்கப்புறம் நிறையா கம்பெனிஸில் வந்து ஜாப் ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கம்பெனிஸ்லேயும் நமக்கு சர்டிஃபிகேஷன் நீடட் கிடையாது. இப்போது நம்ம சர்டிஃபிகேஷன் ஏன் இம்பார்ட்டன்ங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். Most employers like hospitals, insurance companies, health care system இவங்கெல்லாம் சர்டிஃபைடு மெடிக்கல் கோடர்ஸை தான் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. எதை நீங்கள் ஏஏபிசியோ இல்லை அஹிமாவோட சர்டிஃபிகேஷனோ ஹோல்ட் பண்ணியிருக்கணும். அடுத்து pay level, better job options, இதை கம்பேர் பண்ணுறப்போ சர்டிஃபைடு மெடிக்கல் கோடர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா பே லெவலும் ஹையாக இருக்குது. அதே மாதிரி வைட் ரேஞ்ச் ஆஃப் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இருக்குது. இப்போது நான் சர்டிஃபைடு மெடிக்கல் கோடர்ஸ் என்ன மாதிரி ஜாப்ஸ் எல்லாம் வந்து போகலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். Medical billing specialist, medical records clerk, medical office assistant, entry level I T jobs, insurance claim processor, junior medical coder, இந்த மாதிரி பொசிஷன் எல்லாத்துக்குமே ஈவன் தோ சர்டிஃபிகேஷன் இல்லைனாலும் உங்களுக்கு மெடிக்கல் கோடிங் நாலேஜ் இருந்தாலே போதும், உங்களுக்கு அவங்க ட்ரைனிங் கொடுத்து உங்களோட பிளேஸ்மெண்ட்க்கும் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போது சர்டிஃபிகேஷன் இல்லை, பட் உங்களோட medical coding knowledge, anatomy knowledge, medical terminology knowledge இதை வந்து நீங்கள் கண்டினியூஸாக க்ரோத் பண்ணிகிட்டே இருக்கணும். அதே மாதிரி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் சின்ன சின்ன இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம் இதெல்லாம் வந்து அட்டன் பண்ணுறது மூலமாக கெயின் பண்ணலாம். அதுக்கப்புறம் டேட்டா என்ட்ரி, எலக்ட்ரானிக் மெடிக்கல் ரெக்கார்டை எப்படி யூஸ் பண்ணுறது, இன்சூரன்ஸ் கிளைம் நாலேஜ் எப்படி க்ரோத் பண்ணுறது, இது ரிலேட்டட் கோர்சஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா லிங்க்டின், உடமி இதில் எல்லாம் அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி கோர்சஸும் எடுத்து உங்களோட நாலேஜை வந்து கண்டினியூஸாக நீங்கள் க்ரோத் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஸோ இப்போது வித் அண்ட் வித்தவுட் சர்டிஃபிகேஷனோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பார்த்தோம். இது ரிலேட்டட் எந்த டவுட் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோவில் நிறையா பேர் சர்டிஃபைடு மெடிக்கல் கோடராக இருப்பாங்க, பட் அவங்க கிரிடென்ஷியலை லாஸ் பண்ணியிருப்பாங்க. அதை எப்படி ரெக்கவர் பண்ணணுங்கிறத பார்க்கலாம்.